திருவட்டார் அருகே தடுப்பணையில் மூழ்கி கல்லூரி மாணவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள சைமன் காலனி பகுதியைச் சேர்ந்தவர் சார்லஸ். இவருடைய மகன் ஸ்டீவ், வயது பதினெட்டு. இவர் தோவாளையில் உள்ள ஒரு தனியார் பொறியியல் கல்லூரியில் முதலாம் ஆண்டு படித்து வந்தார். நேற்று மாணவர் ஸ்டீவ் மற்றும் அவரது நண்பர்கள் ஐந்து பேர் மோட்டார் சைக்கிள்களில் திற்பரப்பு அருவிக்கு சுற்றுலா சென்றனர். அங்கு அருவியில் குளித்துவிட்டு மாலை மூன்று மணி அளவில் திருவட்டார் அருகே உள்ள அருவிக்கரைக்கு வந்தனர். அங்கு பரளியாற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ள தடுப்பணையில் அவர்கள் குளிக்க இறங்கினர். அப்போது அவர்கள் உற்சாகமாக குளித்துக் கொண்டிருந்தபோது ஸ்டீவ் எதிர்பாராமல் திடீரென தண்ணீரில் மூழ்கினார். இதை பார்த்த நண்பர்கள் பதறிப்போய் அவரை மீட்க முயன்றனர். ஆனால் முடியவில்லை. இதனால் அவர்கள் அக்கம் பக்கத்தில் நின்ற பொதுமக்களை உதவிக்கு அழைத்தனர். உடனே அவர்கள் விரைந்து வந்து தண்ணீரில் இறங்கி ஸ்டீவை தேடினர். அப்போது ஸ்டீவை அவர்கள் பிணமாக மீட்டனர். ஸ்டீவின் உடலை பார்த்து அவரது நண்பர்கள் கதறி அழுத காட்சி கல் நெஞ்சையும் கரையை வைப்பதாக இருந்தது. மேலும் இதுகுறித்து திருவட்டார் போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. உடனே போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து ஸ்டீவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து திருவட்டார் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.